ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை; எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என்னைக் குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது. என் நீதியை நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். உம்மைத் தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூரட்டும். நீரருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்று எப்போதும் சொல்லட்டும். ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள்.
இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, உங்களை தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் நாற்பது. இந்த திருப்பாடலுடைய வரலாற்று பின்னணியை நாம் பார்க்கும்போது இது தாவீது அரசருக்கு உரியதாகவும், இது ஒரு நன்றி பாடலாகவும், அதுவே மீட்பின் மன்றாட்டாகவும் இது கருதப்படுகின்றது. ஏனென்றால் தாவீது அரசர் தன்னுடைய உயிருக்காக பயந்து அவர் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நாட்களிலே அவர் கடவுளிடம் மன்றாடியதாக கூறப்படுகின்றது இப்பாடல். அது மட்டுமல்லாமல் இந்த திருப்பாடலை துவக்கத்தில் நாம் வாசிக்க ஆரம்பித்தோம் என்றால் இது ஒரு நன்றி பாடலாகத்தான் தோன்றும். ஆனால் போக போக இது அவருடைய மன்றாட்டின் புலம்பலாக இருப்பதை நம்மால் வாசிக்கும் போது உணர முடிகின்றது. அன்புக்குரியவர்களே, இதனுடைய இறையியல் பின்னணியை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இதிலே முதல் இரண்டு வசனங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இதிலே கடவுள்தான் உண்மையான மீட்பர் என்று கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக, நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்க செய்தார். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார் என்று அவர் கூறும்போது எவ்வளவு இக்கட்டான சூழலில் அவர் இருந்தாலும் தன்னை அவர் உறுதியான த தரையில் நிறுத்துவார் என்று அவர் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் ஆண்டவர் மீது நான் நம்பிக்கையோடு இருந்தபோது அவர் என்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார் என்பதுதான் அரசருடைய நன்றியாக இருந்தது. அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் இந்த முதல் இரண்டு வசனங்களில் அவர் கூறுகின்றார். இரண்டாவது பார்த்தோம் என்றால், கடவுளுக்கு நாம் எவ்வளவு பலிகள் வேணாலும் செலுத்தலாம். நாம் காணிக்கைகளை கொடுக்கலாம், செல்வங்களை கொடுக்கலாம், தங்கங்களை கொடுக்கலாம், ஏன் நம்மளுடைய உழைப்புகள் அனைத்தையும் எது வேண்டுமென்றாலும் கொடுக்கலாம். ஆனால் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், அது அவரிடம் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், அவருடைய சொற்களை நாம் கேட்க வேண்டும், அவருடைய கட்டளையின்படி நாம் வாழ வேண்டும் என்பதுதான் அவர் நம்மிடம் விரும்புகின்ற எதிர்பார்க்கின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. அதைத்தான் இறைவசனம் எட்டிலே இவ்வாறாக கூறுகின்றார்: என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன், உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான் என்று இவர் கூறுகின்றதன் பொழுது கடவுளுக்கு உகந்த பலி என்னவென்றால் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதானே ஒழிய நாம் கொடுக்கின்ற காணிக்கைகளில் அவர் நாட்டம் கொள்வதில்லை. ஏனென்றால் கடவுள் நமக்கு கொடுத்த ஆசிரியைத்தான், அந்த ஆசிரியரிலிருந்து ஒரு சிறு சிறு தொகையைத்தான் நாம் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றோம். எனவே நம்மால் முடிந்தது, நம்மால் எதுவும் இல்லாமல் நாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது நம்முடைய கீழ்ப்படிதல் ஒன்று மட்டும்தான். மூன்றாவது பார்த்தோம் என்றால் கடவுள் நம் மீது நம்பிக்கையும் நம் மீது அவர் இரக்கமும் கொண்டுள்ளார் என்பதை இந்த திருப்பாடலானது சுட்டி காட்டுகின்றது. எவ்வாறு என்றால் அதனுடைய கடைசி இரண்டு வசனங்களை நாம் வாசித்தோம் என்றால் நமக்கு புரியும். இதை பத்தாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. உம் வாக்கு பிறழாமை பற்றியும் நீர் அருளும் மீட்பை பற்றியும் கூறியிருக்கின்றேன். உம் பேரன்பையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை. ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும், உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பவனாக என்று அவர் இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக கூறும்போது நமக்கு என்ன தெரிகின்றது என்றால், கடவுள் நம் மீது ஆழமாக நம்பிக்கை வைத்திருக்கின்றார். நாம் அவரில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் கூட அவர் எப்போதும் நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார். ஏனென்றால் நாம் மீண்டும் அவரிடம் திரும்பி வந்து விடுவோம் என்று அவர் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும் அந்த பாவங்களையெல்லாம் மன்னித்து நம்மை ஏற்கக்கூடிய ஒரு ஊதாரி தந்தையாக அவர் இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் நம்முடைய வாழ்வோடு ஒட்டிருக்கின்றது. எவ்வாறு என்றால், எவ்வாறு தாவீது அரசர் முதலிலே இது ஒரு நன்றி பாடலாக கூறியிருக்கின்றாரோ, ஆனால் போக போக இது எப்படி ஒரு மன்றாட்டின் பாடலாக மாறுகின்றதோ, அதே போலத்தான் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய வாழ்விலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு நாள் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம், ஒரு நாள் நாம் துயரத்தில் இருப்போம். இந்த ஏற்றத்தாழ்வுகள் வருகின்ற போதும் கூட என் நிலையிலும் நாம் கடவுளை மறுக்கக்கூடாது, என் நிலையிலும் கடவுளை விட்டு பிரியக்கூடாது என்று இந்த திருப்பாடல் நமக்கு மிகவும் அழகாகவே உணர்த்துகின்றது. ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் கடவுளை சார்ந்துதான் வாழ வேண்டுமே ஒழிய கடவுளை விட்டு நாம் பிரிந்து வாழக்கூடாது என்பதுதான் இது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மைய கருத்தாக இருக்கின்றது. தாவீது அரசரை போல நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளோடு ஒன்றித்து வாழ வேண்டும். நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்களை ஏற்றுக்கொண்டு தாவீது அரசரை போல கடவுளிடம் நம்மையே தாழ்த்தி கொண்டு நாம் கடவுளிடம் மன்னிப்பு வேண்ட வேண்டும். அப்போது அவர் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் அவர் நமக்காக உதவ, நமக்காக போரிட அவர் நம்மை தேடி வருவார். நமக்காக அவர் விண்ணகம் இறங்கி வருவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலேயே செய்யக்கூடிய கவ காரியங்கள் என்னவென்றால், துயரமான நிலையிலும் கூட நாம் கடவுளின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் துயரமான நிலை உடனே கடவுள் போக்கி விடுவார் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அதற்கான நேரம் வரும்போது கடவுள் தன்னுடைய அருளை வெளிப்படுத்துவார். அந்த நேரம் வரும் வரை நாம் கடவுளுக்காக, அவருடைய அருளுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அதை நாம் எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அவரிலே நம்பிக்கை குறையாமல் நாம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவருக்கு உண்மையான வழிபாடை நாம் செலுத்த வேண்டும். நாம் வெறும் திருப்பலியில் போகின்றோம், நான் ஜெபம் செய்கின்றேன் என்று நாம் கூறலாம். ஆனால் அதிலே முழுமையான பங்கெடுப்பு நாம் கொடுக்க வேண்டும். நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். அவருடைய கட்டளைகளை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அதற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். எவ்வாறு தாவீது அரசர் தனக்கு கடவுள் செய்த அனைத்து நலன்களையும் திருப்பாடல்களாக, நன்றி பாடல்களாக, புலம்பலின் பாடல்களாக, உதவிக்கான பாடல்களாக என்று பல பாடல்களை அவர் பாடியிருக்கின்றாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்வின் மூலமாக கடவுளுடைய ஆசியருக்கான சாட்சிகளாக நாம் இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்வை பார்த்து கொண்டு பிறர் கடவுள் இவர்களை நன்றாக ஆசிர்வதித்திருக்கின்றார் என்று அவர்கள் கண்டு உணர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ இன்று நமக்கு இந்த திருப்பாடலானது அழைப்பு விடுக்கின்றது. நாம் தியானித்து தாவீது அரசரை போல நாம் நம்மையே கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ நாம் அவரிடம் வரம் வேண்டுவோம். ஜெபிப்போமாக. எங்களை மீட்கும் அன்பு தெய்வமே, துன்பத்திலும் விரக்தியிலும் மூழ்கி கொண்டிருக்கும் எங்களை கைதூக்கி உறுதியான நிலத்தில் நிறுத்துகின்றீர். தக்க காலத்தில் நீர் எங்களை மீட்பீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் உறுதி கொண்டிருக்க எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாளின் வழியாகவும் உம்மிடத்திலே நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.